என் நெஞ்சில் குடியிருக்கும்.
ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு ஜாலியான வீடியோ தான் கைஸ் பார்க்க போகிறோம். ஸோ என்ன நான் இன்ட்ரோ சொல்ல மாட்டேன், வீடியோக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க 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 வாங்க. ஆஹா காய்ஸ், ஓ my God, நிஜமாவே வந்து ஒரு மாதிரி பார்க்கவே அட்மைரிங்காக இருக்கு. என்ன சொல்றதுன்னு தெரியல. நான் இன்னைக்கு வந்து இன்ஸ்டால பார்த்த ஒரு ஹோல்சமான வீடியோனா அது இதுதான் நான் சொல்லுவேன். ஸோ வந்து ஒரு மாதிரி நிஜமாவே நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. அப்போ ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக மியூசிக்கோ இல்லை வீடியோஸோ பார்க்கும்போது நம்ம மெய் மறந்து பார்த்துட்டு இருப்போம்ல. லிட்ரலி அப்படிதான் எனக்கு இருக்கு இந்த வீடியோ. லிட்ரலி லிட்ரலி ஒரு ஹோல்சமான வீடியோ கைஸ். கைஸ் கைஸ் ஏ யாரெல்லாம் இதை பார்த்து நீங்க வந்து கூட சேர்ந்து நீங்களும் ஒரு மாதிரி வைப் பண்ணீங்க இந்த ஃபங்க்ஷனை பார்த்து. Happy new year. இந்த இந்த பீஜமுக்கு லிட்ரலி நான் சின்ன வயசுல இருந்தே ஃபேன் கைஸ். நான் வந்து எப்படி சொல்றது, நான் வந்து கிறிஸ்மஸ்லாம் கொண்டாட மாட்டேன். பட் எனக்கு கிறிஸ்மஸ்னா அவ்வளோ பிடிக்கும். பட் அது என்னன்னே தெரியல, அது மேலே ஒரு ஒரு எப்படி சொல்றது ஆணித்தனமான ஒரு லவ் எனக்கு கிறிஸ்மஸ் மேலே. அந்த சாண்டா கிளாஸ் இதெல்லாம் எனக்கு அவ்வளோ இஷ்டம், அவ்வளோ பிடிக்கும். பட் வந்து தெரியல நான் ஏன் இவ்வளோ க்ரேஸியாக இருக்கேன்றதே எனக்கே தெரியல. என்னடா பாட்டா போட்டீங்க?
நம்புன மக்கள் அதோ கதி.
நம்மட மக்கள் அதோ கதிதான். நல்லா இருக்குடா.
நாளை மாற்றும் மக்கள் விதி.
டேய் ஏஐயா ஏதாவது காப்பிரைட்ஸ் குத்துற போறீங்களா? பாட்டு அந்த மாதிரி விட்டுருக்கீங்களா? நிஜமாவே இருக்குதா? போய் செக் பண்ணுவோம்.
இப்போ சொல்லுங்க, திராவிட மாடல் டூ பாயிண்ட் வரணுமா வரக்கூடாது?
வேண்டாம். ஏடா என்னடா இத்தனை பேர் கத்துறீங்க?
நன்றி டாக்டர் ஷர்மிளா அவர்களே, thank you.
இப்போ
அசிங்கப்பட்டதுக்கு எதுக்கு நன்றி? அசிங்கப்பட்டு வந்து உட்காந்ததுக்கு நன்றியா?
ஜெயிச்சு வரணும் அப்படின்னு நாங்க வாழ்த்துறோம். எம்எல்ஏவா வாங்க, எம்எல்ஏவா வந்து அஞ்சு வருஷம் அரசியலை தயவு செஞ்சு கத்துக்கங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணுங்க. அதுக்கு
அதே மாதிரி போய் ஒரு பேச்சு போட்டியில போயிட்டு பேசிட்டு வாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் இங்க வந்து நீங்க பேசுங்க அப்படின்னு சொன்னா நீங்க சும்மா இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்களா? யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நாலேஜ் எப்பப்போ வரும் நம்மளாலே சொல்ல முடியாது. ஸோ இப்போ இப்போ எனக்கு வந்து இந்த வயசுல இருக்கிறவங்க இப்படி பேசுறாங்களே அப்படின்னா இல்லை, அவங்க மெச்சூரிட்டியை அவங்க அனுபவிச்ச வலிகள் வேதனைகள்ல தான் அவங்க க்ரோ ஆயிருக்க முடியும். அந்த மாதிரி தான் இப்போ நீங்க இப்படி சொல்லும் போது அது என்னது அக்செப்டபிளே இல்லை. அப்படி பார்த்தா கூட தான் வந்து உதயநிதி ஸ்டாலின் எப்படி வரலாம்? அது ஒரு குடும்ப கட்சியை நடத்திட்டு இருக்கு, அங்க போய் நீங்க கேட்கலையே இந்த கேள்வியை.
அப்புறம் நான் சிஎம் கேண்டிடேட் அப்படின்னு வந்து சொல்லுங்க. கண்டிப்பா உங்க மேல நம்பிக்கை இருந்ததுன்னா மக்கள் ஏத்துக்கிட்டு ஓட்டு போடுவாங்க.
மறக்காம ஓட்டு போட்டுருங்க.
அப்பா அப்பாவும் நாங்க தான்.
நல்லா கை தட்டு ஜோரா, நல்லா கை தட்டு கை தட்டு.
என்ன என்னது கைஸ், நான் வந்து இப்படி சொல்லக்கூடாது, இல்லை எனக்கு மட்டும் தான் இப்படி தோணுதா இல்லை உங்களுக்கும் வீடியோ பார்த்தோன்னே இப்படி தோணுதான்றது சொல்லுங்க.
இப்பொழுது அவர்
இந்த என்னது வில்லு படமா, அந்த வடிவேல் கூட ஒரு மாதிரி ட்ரையாங்கிள் ஹேர் ஸ்டைல் வச்சு வச்சிருப்பாரு. ஸோ அதில் வந்து அவர் கிணத்துல விழுந்துருவாரு, அவரை பொறுமையாக தூக்குவாங்க தெரியுமா, அந்த அதே மாதிரி இருக்கு கைஸ். இவர் அப்படியே மேலே தூக்கும் போது எனக்கு தான் அப்படி தோணுதா இல்லை உங்களுக்கு அப்படி தோணுதான்னு சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸ்ல.
உரை நிகழ்த்துவார். எல்லாம் அமைதியா கேட்கணும். விசில் அடிக்கும் போது விசில் அடிக்கணும், கை தட்டும் போது கை தட்டணும்.
என்னடா கேபிள் கனெக்ஷன் மாதிரி கேட்டு வாங்குறான். சரி ஓகே விடு.
என்னங்க எல்லாத்தையுமே காப்பி அடிச்சா என்னங்க பண்றது? நோ, எந்த ஒரு எம்பாரசிங் அண்ட் மூமெண்ட் இல்லாம ஒரு மாதிரி ஜாலியா அந்த குழந்தைங்களோட அந்த கூலர்ஸ் போட்டு அந்த அந்த பூ போட்ட கூலர்ஸ் போட்டு ஒரு மாதிரி ஜாலியா என்ஜாய் பண்ணிருக்காங்க. இப்ப இப்ப நம்ம கூட நம்ம இப்ப என்னை எடுத்து வந்து சூரியகாந்தி பூ கூலர்ஸ் எடுத்து போடுன்னா நான் போட மாட்டேன். கிளி பறக்கிறது, கண்ணாடி பறக்கிறது, சங்கு வச்சிருக்கிறது, இந்த மாதிரிலாம் வச்சிருந்தா நான் போட மாட்டேன். பட் அந்த நிஜமாவே குழந்தையா மாறின தருணம் தான் நான் சொல்லுவேன் இதை பார்க்கும்போது. இதை இதை பார்த்துட்டு வாங்க. நல்ல வேளை மண்டை வேலை இருக்க விக்க கைட்டல.
பொதுவா இளைஞர்கள் அதிகமா கூடுனா அவங்களை கட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்பாடு இருக்காது அப்படின்ற ஒரு பிம்பம் இப்ப வந்திருக்கு.
ஆஹ் இது இதுதான் கட்டுப்பாட்டுள்ள கூட்டம், கொள்கை கூட்டம், இளைஞரணி.
காட்டாட்டு வெள்ளம் மாதிரி போயிட்டே இருப்பாங்க, யாரும் கண்ட்ரோல் இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு பிம்பம் இன்னைக்கு இருக்கு. அவங்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, என்னங்க உடச்சு உடச்சு கொடுக்குறீங்க?
ஆனா நம்முடைய கழக இளைஞரணியினர் அப்படி கிடையாது. மிகுந்த கட்டுப்பாடு மிக்கவர்கள் என்பதற்கு இங்க கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டம் சாட்சி. கட்டுப்பாடு இல்லாம ஒரு லட்சம் இல்ல ஒரு கோடி இளைஞர்களை திரண்டாலும் அதனால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது.
என்னங்க ஒண்ணுமே இல்ல.
அப்படிப்பட்ட கட்டுப்பாடு இல்லாத கூட்டத்தை வச்சுக்கிட்டு யாராலையும் எதையும் சாதிக்கவும் முடியாது. ஆனா எங்களை மாதிரி கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய இந்த கூட்டம் கொள்கை கூட்டம்.
அதனாலதான் இன்னும் நீங்க இப்படியே இருக்கீங்க.
பொதுவா
ஆஹ் அதாவது அந்த கூட்டத்துல வந்தவங்க வந்து என்னது ஃபோன் காணுமாமா, வருத்தத்துக்குரியதுதான், ஃபோன் காணும், சாவி காணுமாமா, அதுக்கப்புறம் ஒரு சில திங்ஸ் எல்லாம் காணாம போயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஒரு ஒரு விளையாட்டு பொருளை நீங்க கொடுக்கறதுக்கு வந்து அதை எப்படி நீங்க கொடுக்கணுன்ற நாலேஜ் கூட இல்லாம என்ன நீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ண வந்துட்டீங்கன்னு எனக்கு சீரியஸா தெரியல. உடச்சு உடச்சு அந்த கேரம் போர்டு கூட நான் பின்னாடி வீடியோ வரும் அதுல பாருங்க, கேரம் போர்டு கூட உடச்சு கொடுத்துருக்காங்க. என்னன்னே எனக்கு புரியல, என்ன ஆச்சு என்ன கட்சினே புரியல எனக்கு.
கருப்பு ஷாப்ல வந்திருக்கீங்க, எதுவும் புரியல.
இருநூறு இடம் ஜெயிக்கணும்ல.
கனவுல கூட நடக்க முடியாத விஷயத்த எவ்வளவு கான்பிடண்டா சொல்றான் பாரு.
என்னடா பெரியாருக்கு வந்த சோதனை, ஏன்டா இப்படி பண்றீங்க? டேய் பா, கண்ணெல்லாம் கூசுதுடா, டேய் இங்க பார்க்க முடியலடா, விட்டுருங்கடா என்ன.
ஸ்ட்ரென்த்தை பற்றி சொல்றதுக்கு பைபிளில் நிறைய கதைகள் இருக்கு. அதை படிக்காதவங்க படிச்சு பாருங்க. அதில் குறிப்பாக உன்னை பற்றி சொல்லணும்னா, ஒரு இளைஞனுக்கு எதிராக தன்னோட சொந்த சகோதரர்களே பொறாமைப்பட்டு அவனை பாழும் கிணத்தில் தள்ளிவிட்டு, அதுக்கப்புறம் அவர் எப்படி மீண்டு வந்து அந்த நாட்டுக்கே அரசனாகி
தளபதி ஒவ்வொரு குட்டி ஸ்டோரி சொல்லும் போதும் ஏதோ ஒரு ரிலேட்டபிளா அமைஞ்சிருது கைஸ்.
அந்த நாட்டுக்கே அரசனாகி தனக்கு துரோகம் செஞ்ச தன்னுடைய சகோதரர்கள் மட்டுமல்ல, அந்த நாட்டையே எப்படி காப்பாத்தினாருன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள்லாம் பைபிள்ல இருக்கு. படிக்காதவங்க படிச்சு பாருங்க. அந்த குறிப்பிட்ட கதை யாரை பத்தின கதைன்னு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
முடிஞ்சு போச்சு. என்னடா ஒரு நாய் கூட மதிக்க மாட்டேங்குது. எங்க இவ்வளவு தீவிரமா போறாரு?
தொகுதி தேவர் கல்லூரிக்கு கடந்த ஆண்டு வரும்போது சொன்னீங்களே, நிர்வாக நிர்வாக குழு அமைப்போம்.
என்ன? எது?
டேய் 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 பர்ஃபெக்ட் டப்புடா, டேய் பர்ஃபெக்ட் டப்.
ஐம்பது வருஷமா வந்து நிர்வாக குழு இல்லாமல் இருக்கு. அவர் முன்னாள் முதல்வர் போகும்போது கருணாநிதி தான் வந்து அடிக்கல் நாட்டி தொடங்கி வச்சார்.
ஆமா,
ஐம்பது ஐம்பது வருஷமா வந்து நிர்வாக குழு இல்லாம வளர்ச்சி அடையாமல் இருக்கு. கடந்த முறை வரும்போது அது நடவடிக்கை எடுக்கும்.
யோசிக்கிறாரு.
கடந்த மாதமா?
என்னத்தான் சொல்றது?
ஆ?
இல்ல, அதை பார்த்து பண்ணிடலாம்.
அது வந்து நடவடிக்கை இருக்கு, விரைவில் முடிப்பதற்கான
ஆக்சுவலா அவருக்கு என்ன கேட்டோன்னே அவருக்கு புரியல. பக்கத்துல வந்து ஹெல்ப் பண்றாங்க, அதுக்கப்புறம் வந்து அதுக்கான நடவடிக்கைகள், கட்டுப்பாடுகள், ஸ்கேல் வச்ச மெஷர்மெண்ட் எல்லாம் அவர் எடுப்பாரு லேட்டரா.
முயற்சியில் ஈடுபடுவோம்.
நல்லா திருப்பி காட்டு.
அந்த லேட்டர் வீடியோ இதுதான்.
திரும்புங்கடா.
கேரம் போர்டு. அந்த மனசாட்சி வேணாமாடா, இப்படியாடா கொடுப்பீங்க?
புது கேரம் போர்டு வாங்கிறீங்க, எப்படி ஃபீல்
இல்ல பொருள்லாம் நல்லா தான் வந்துருவோம். இவனுங்க இவனுங்க கூட்டம் வந்து கொள்கை கூட்டத்துல வந்து அடிச்சு நொறுக்கி இருப்பானுங்க, அதுதான்
பண்றீங்க?
பழைய கேரம் போர்டு வாங்கிட்டுங்க, புது கோரம் நினைச்சு
நடந்திருக்கும்.
ஆ,
என்ன பண்றது எங்களுக்கே தெரியல. சோகத்தை மன வருத்தத்தோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஏன் என்னாச்சு?
மொத்தம் வச்சு கூல கூலமா குத்துட்டாங்க. இதுதான் அதிமுக ஆட்சியா? நான் ஆட்சி எனக்கே ஒண்ணு புரியல.
கடவுளே, என்ன மேட்ச் என்ன டீமுன்னே தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்களே. அவ்வளவுதான் கைஸ், எல்லாரும் வீடியோ பார்த்து பயங்கரமா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல உங்களை பார்க்குறேன். பாய்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.